ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே. அனைவருக்கும் ஏஎன்ஐ சித்தரின் பரிபூரண ஆசி. இன்று கோயம்புத்தூர் அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி அம்மன் ஆலயத்தின் 10ஆம் ஆண்டு ஸ்ரீ நாகசக்தி அம்மன் ஆலயத்தின் 10ஆம் ஆண்டு பெருவிழா. அதே போல் அங்கே குருவாக திகழக்கூடிய எங்களுடைய அன்பர், உலகெல்லாம் மக்களுக்கு குறைகளையும் பிணைகளையும் நீக்கி தருபவர், அங்கு குருவாக விளங்கக்கூடிய நிலவேம்பு சித்தர் என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஜகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஐயா அவர்களுடைய 19ஆம் ஆண்டு ஜெயந்தி விழாவும் நடக்கவிருக்கிறது. நாள் 14-2-2024 புதன்கிழமை. ரொம்ப ஒரு அற்புதமான நாளில் நம் அங்கே குருவாக திகழக்கூடிய பாபுஜி ஐயா அவர்களுடைய அந்த ஜெயந்தி விழாவிற்கும், அதே போல் அந்த எல்லையில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்துடைய அந்த 10வது ஆண்டு குரு பூஜை விழா நிலைகளிலும் மகா கும்பாபிஷேக விழா நிலைகளிலும் நம்ம கலந்து கொள்ளலாம். அதே போல் அந்த எல்லையில் காலையில் 6 மணி முதலே அந்த மகா கும்பாபிஷேக விழா நிலைகளுக்கும், அதே போல் அந்த 19ஆம் ஆண்டு ஜெயந்தி விழா, நம்மளுடைய அந்த குரு இருக்கார் இல்லையா, நிலவேம்பு சித்தர் சத்குரு ஜகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஐயா இருக்கார் இல்லையா, அவருடைய ஜெயந்தி விழாவுக்கான ஏற்பாடுகள் வேலைகளும் அங்கே வேகமாக நடைபெற இருக்கிறது. அதே போல் நாம் குடும்பமாக அருள்நிலைகளையும் ஞான நிலைகளையும் அடைய குருவை தேடி அனைவரும் வாருங்கள். இடம் மறுபடியும் சொல்கிறேன், அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் அம்மன் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம், மலுமிச்சம்பட்டி, நாகாத்தம்மன் நகர்லே மலுமிச்சம்பட்டி, கோயம்புத்தூர்.